கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் இறைவார்த்தை பகுதி நமக்கு சொல்லுகிற செய்திகள், ஆண்டவரை நாம் முழுமையாக ஏற்று அவரை நம்பி போகிற போது அவருடைய ஆசிர்வாதம், அதே வேளையிலே நாம் ஆண்டவரை புறக்கணித்தோம் என்று சொன்னால் அவருடைய கோபம் சாபம் நமக்கு உண்டு என்கின்ற செய்தியைத்தான் இன்றைய இறைவார்த்தை பகுதி மிக அழகாக நமக்கு சொல்கிறது. குறிப்பாக ஆண்டவரை நாம் வெறுக்கிற பொழுதோ அல்லது அவரை நாம் நிராகரிக்கிற பொழுதோ அவருடைய கோபம்தான் நமக்கு உண்டு என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் தெல்ல தெளிவாக சொல்கிறது. இன்றைய முதல் வாசகத்தினுடைய பின்னணி என்ன என்று நாம் பார்க்கிற வேளையில், கிராமத்தில் கூட இல்லை தமிழில் அழகான ஒரு பழமொழி ஒன்று உண்டு. புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்குச்சான், அதே போல கோடு போட்டால் நானும் புலியாக மாறுவேன் என்று பூனை சூடு போட்ட கதையை போலத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் நடக்கிறது. இஸ்ராயேல் மக்கள் எல்லாரும் அருகிலுள்ள அண்டை நாடுகளில் எல்லாம் பார்க்கிறார்கள். அவரவர்கள் அவரவர்களுக்கு என்று அரசர்கள் இருப்பதை பார்த்து எங்களுக்கும் அரசர் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அப்போது அங்கே சாமுவேல் சென்று ஆண்டவரிடத்திலே சொல்கிறார், இதெல்லாம் என்ன அநியாயம், ஒரே ஒரு அரசராக, அரசருக்கெல்லாம் அரசராக இருந்து நீர் எவ்வாறு அவர்களை எல்லாம் வழிநடத்துகிறீர் என்பதையெல்லாம் இந்த மக்கள் அறிந்தும் கூட உங்களை அல்லது அவருக்கு ஒரு நோக்கம், ஒருவேளை என்னை அவர்கள் நிராகரிக்கிறார்களோ என்ற மன வருத்தம். இப்போ ஆண்டவரிடத்துல முறையிடும் போது ஆண்டவர் சொல்றார், ஒன்றும் இல்லப்பா, என்னதான் அவங்க நிராகரிக்கிறாங்க, ஒருவேளை நான் அவர்களுக்கு அரசனை கொடுத்தால் நான் அவர்களை சமமாக பார்ப்பது போல, நீதியின் அடிப்படையில் நடத்துவது போல இந்த அரசர்கள் மனிதர்கள் அவ்வாறு நடத்த மாட்டார்கள். என்னென்னலாம் பிரச்சனை வரும் என்பதைத்தான் நீண்ட ஒரு பட்டியலை யாவே இறைவன் சாமுவேல் வழியாக சொல்கிறார். இதெல்லாம் நடக்கும், அரசு உங்களை அடிமைப்படுத்துவான், பல்வேறு விதமான வேலை அவனுடைய பணிக்காக உங்களை எல்லாம் வேலை வாங்குவான், உங்களை வதைத்து இப்படியெல்லாம் சித்திரவதை செய்வான் என்ற ஒரு பட்டியலை கொடுத்த போதும் கூட அந்த மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனே தான் சொல்றாரு, சரி அவங்க பாடு விட்டுடு, நான் அவர்கள் மேல் கோபமாக இருக்கிறேன், அவர்களுக்கென்று ஒரு அரசனை நீ நியமி என்று சொல்லி அனுப்புகிறார். பிறகுதான் சவுல் முதல் மன்னனாக வருவதை நாம் தொடர்ந்து மீட்பின் வரலாற்றிலே விவிலியத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, கடவுளை அவர்கள் புறக்கணித்ததால் அவர்கள்தான் அங்கே பாதிக்கப்பட்டார்களே ஒழிய கடவுளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. பல நேரத்தில் இன்னைக்கு இந்த முதல் வாசகத்தின் அடிப்படையில் நாம் பார்க்கும்பொழுது நாம் என்ன நினைக்கிறோம்? நிறைய காரியங்களை குறித்து ஆண்டவரிடத்தில் வேண்டுகிறோம், காலதாமதம் ஆகுது. உடனே கடவுளோடு நாம் பேரம் பேசுவோம். 7 நாள் நான் விரதம் இருப்பேன், அல்லது 9 அல்லது 7 சனிக்கிழமை நான் திருத்தலங்களுக்கு வருவேன், அல்லது எந்தெந்த காரியங்களை நான் செய்வேன், எனக்கு நீங்கள் செய்யணும். அப்போ பேரம் பேசி அதில் நடைபெறாத போது பல நேரத்தில் கோபப்படுகிறோம். எனக்கு கடவுள் மேலே கோபம், அந்தோனியார் மேலே கோபம், மாதா மேலே கோபம். யார் நாம் கோபித்து கொண்டு சென்றாலும் அந்த நஷ்டம் கஷ்டம் நமக்குத்தான். இன்னொரு பழமொழி, அது கேட்பதற்கு சற்று சரியாக இருக்காது என்பதால் அதை நான் மறக்க சொல்ல விரும்பவில்லை. பொதுவாக அதையும் சொல்வார்கள், கிராமத்தில் குளத்தில் கோபித்து கொண்டு நீ கழுவாம போனால் உனக்கு தான் ஆற்றம். எனவே கடவுளை மீது கோபம் கொண்டு நான் கடவுளை வரமாட்டேன், கோயிலில் வரமாட்டேன், நாம் நிராகரித்தால் பாதிக்கப்படுவது நாம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இதற்கு நேர் எதிர்மாறாக நற்செய்தி வரும்போது நற்செய்தியிலே நடப்பது என்ன? இயேசு இருக்கிறாரு. அவரை பற்றிய செய்தி பரவுகிற பொழுது மக்கள் எல்லாரும் அவரை சூழ்ந்து கொள்கிறார்கள். அங்கே ஒரு முடக்குவாதமுற்ற நடக்க முடியாது ஒரு நபர், ஆனால் 4 பேர் அவரை சுமந்து கொண்டு அங்கே வருகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். உள்ளேயும் போக முடியவில்லை. அங்கே சொல்லப்படுகிறது, வீட்டின் மேல்துறை, அந்த வீட்டுக்காரர் யாரு, அனுமதி வாங்கினாங்களா வாங்கலையா, அதெல்லாம் சொல்லப்படவில்லை. நல்லது நடப்பதற்கு ஏதோ ஒரு காரியத்தை அவர்கள் செய்கிறார்கள். வீட்டின் கூரையை இடித்து உடைத்து தான் திறப்பு உண்டாக்குறாங்க. அப்போ ஆண்டவர் இயேசுவுக்கு முன்னால் கொண்டு வருகிற பொழுது அங்கே அவருடைய பாவம் மன்னிக்கப்படுவதோடு அவனுக்கு அற்புதமான சுகம் கிடைக்கிறது. எனவே ஒரு புறம் ஆண்டவரை நிராகரிப்பதால் கோபம் சாபம், ஆண்டவரை தேடி வருவதால் அற்புதம் சுகம் நமக்கு நடக்கிறது. இதிலே நாம் எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதையெல்லாம் சிந்தித்து பார்க்க இன்றைய இறைவார்த்தை பகுதி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. என்ன நடந்தாலும் என்னை படைத்து பராமரிக்கக்கூடிய இறைவனுடைய அருள் துணை இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் எல்லாவற்றையும் பார்த்து வழிநடத்துகிறவர் அந்த இறைவன் மட்டும்தான். இந்த புல் பூண்டுகளை எல்லாம் படைத்து அவற்றையெல்லாம் பேணி பராமரிக்கக்கூடிய இறைவன், இந்த சிட்டுக்குருவிகளை எல்லாம் பராமரிக்கக்கூடிய இறைவனுடைய பிரசன்னமோடு இருந்து நம்மை வழிநடத்துகிற போது நாம் எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாவதில்லை. ஆண்டவருடைய கோபத்தை பெறுவதும் ஆசீர்வாதத்தை பெறுவதும் நம் கையில் இருக்கிறது என்பதை உணர்ந்தவர்களாக நாம் எதை தேர்ந்தெடுக்கப் போகிறோம் என்ற சிந்தனையோடு தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.